Hi everyone, welcome back to my channel. இன்னைக்கு ரொம்ப சூப்பரான ஒரு ஷாப்பிங் vlog தான் பார்க்க போகிறோம். நான் இந்தியாவிலேருந்து africa போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் திங்ஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ண வேண்டியிருந்தது. அதுக்காக நான் ஷாப்பிங் வந்திருந்தேன். Camp road junction, Ezhil Nagar, selaiyur இருக்கக்கூடிய Lakshmi Stores தான் நான் ஷாப்பிங் வந்திருந்தேன். இந்த கடை எங்கள் ரிலேட்டிவ் ஒருத்தவங்களோட கடை தான். பட் நானே இங்கே ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன். வாங்க இப்போ நம்ம கடைக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த கடையில் கிச்சன் அப்ளையன்சஸ் எல்லாமே கிடைக்குது. கிச்சனுக்கு தேவையான பொருட்கள் ஏதாவது வாங்கணும்னா கண்டிப்பாக இந்த கடையில் வந்து செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப க்யூட்டாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ டுவெண்ட்டி.
ம். ஓ!
இப்போ நான் பார்த்துட்டு இருக்க ரோலை பார்த்தீங்கன்னா எல்லாமே குட்டி குட்டியாக க்யூட்டாக இருந்தது. அதுக்கு ஒரு மூடி வேற போட்டு வச்சிருக்காங்க. நீங்கள் தயிருக்கு உர ஊற்றி வைக்கணும்னா, இல்லைனா குழம்பு மீந்து போயிடுச்சுன்னா ஃப்ரிட்ஜில் ஊற்றி வைக்கிறதுக்கு இந்த மாதிரி பாத்திரத்தெல்லாம் யூஸ் பண்ணலாம். பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. இது பார்த்தீங்கன்னா இது கூட செட்டாக வருது, என்ன ஆயிலாம் எடுத்து ஊற்றுறதுக்கு.
ம்.
இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா fifty six fifty six rupees. இது
ஒரு பீஸ்.
பிரஸ்டீஜ், பிரீமியர், பேனாசோனிக் இப்படி டாப் பிராண்டட் கம்பெனிஸோட ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு இங்கே கிடைக்குது. நான் பட்டர்ஃப்ளை கம்பெனியோட மிக்சி ஜார் ஒன்று பழசு எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணி எனக்கு ஒரு புது ஜார் அவங்க கொடுத்தாங்க. இந்த இடத்துல வந்து மிக்சி சம்மந்தமான ஐட்டம்ஸ் எல்லாமே இந்த நம்ம வந்து ஜார் கொடுத்தோம்னா நமக்கு அதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க.
ம். ம். ம்.
பழைய
ஸ்டவ் கூட இருக்குல்ல?
இவங்க ஒரு ஆத்தரைஸ்டு டீலர்ன்றனால மிக்சி, இண்டக்ஷன் ஸ்டவ்ஸ் இப்படி எதில் ஒரு பிரச்சனை இருந்தாலுமே நீங்கள் டேரெக்டாக கடையில் வந்து கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதை சரி பண்ணி கொடுக்குறாங்க. குழந்தைங்களுக்கு நிறைய உரசு மருந்து கொடுப்பாங்க. அதை உரசி போடுறதுக்கான கல், இஞ்சி பூண்டு தட்டி போடுறதுக்கான கல் எல்லாமே இங்கே கிடைக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அதிலே டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. சின்ன சின்ன கிண்ணம் நீங்கள் ஏதாவது கிஃப்ட்லாம் பண்ணணும்னா இங்கே இந்த கிஃப்ட் ஐட்டம்ஸில் சில பேர் கொடுப்பாங்கல்ல, மொத்தமாக வந்து பல்காக நீங்கள் வாங்கிக்கலாம்.
மொத்தமா கூட இங்க வாங்கிக்கலாம்.
இது ஃபிஃப்டி ருபீஸ் இந்த இந்த மாதிரி கிண்ணம்.
ம்.
இது பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி த்ரீ.
ம்.
இங்கே இருக்கக்கூடிய எல்லா கிச்சன் ஐட்டம்ஸுமே எல்லா ரேஞ்ச்லேயுமே இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டாக பார்த்து வாங்கிக்கலாம். குவாலிட்டியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. ஏன்னா சின்ன டிஃபன் பாக்ஸ் இதெல்லாம் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா
ம். ம்.
ஒன் ஃபிஃப்டி, ஒன் டுவெண்ட்டி. இதெல்லாம் ஒன், இந்த இது வந்து one twenty.
ம்.
So size size base பண்ணி ப்ரைஸ் வந்து கொஞ்சம் டிஃபர் ஆகுது உங்களுக்கு.
ம். ம். ம்.
இது ஒன் தேர்ட்டி.
ம்.
ஆ கூப்பிடுறேம்மா. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கு பாருங்க.
ம்.
பின்னாடி டிசைன்லாம் போட்டிருக்கு.
ம்.
ஃபிஃப்டி சிக்ஸ் ருபீஸ் இது.
ம்.
இந்த சைடும் பாருங்க, நல்லா அழகழகான டிசைன் மாடல்ஸ்லாம் எல்லாமே இருக்கு.
ம்.
இந்த மாடல் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. இது வந்து நீங்க ஏதாவது குழம்புலாம் நீங்க பண்ணிட்டு இதுல வந்து அழகா நீங்க சர்வ் பண்ணலாம் போடும்போது.
ம்.
இது டூ டூ தேர்ட்டி இது. இதுவும் பார்த்தீங்கன்னா சைஸ் ஒரு ஒரு சைஸ்ல இருக்கு. இது வந்துட்டு three hundred, three fifty, so இது five hundred.
ம்.
So size base பண்ணி ப்ரைஸ் மாறுது.
Plates
இப்போ நீங்க முறுக்குலாம் ஒரு பலகார ஒரு
பிளேட்ஸ் இவ்வளோ thirty two rupees,
thirty two rupees, twenty five rupees.
நீங்க ஒரு function ஒரு ஃபெஸ்டிவலுக்கு வந்து ஏதாவது ஃபெஸ்டிவலுக்கு வந்துட்டு டைம்ல நீங்க சமைச்சு கொட்டி வைக்கிறதுக்கு பாருங்க, இது அழகா இருக்கு.
twenty five rupees. ம்.
இந்த இந்த டிசைன்லாம் போட்டு நல்லா இருக்கு. இது வந்து ஃபோர் செவன்ட்டி.
ம்.
ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கிண்ணம், இதை பா பாயாசம் அதெல்லாம் வச்சு சர்வ் பண்றதுக்கு. இந்த பாயசம் போட்டு வைக்கிற கிண்ணத்தோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் ருபீஸ். இதுவும் வந்துட்டு சைஸ்க்கு ஏற்ற மாதிரி அதோட ப்ரைஸ் வந்துட்டு மாறுது.
ம்.
போட்டிருக்கா? இல்லை, இதான் ப்ரைஸ்பா.
இங்க இருக்கு four one thousand two hundred and fifty five sixty five
Sixty one two sixty five one.
one.
இப்போ நான் அடுத்த செக்ஷனுக்கு வந்திருக்கேன். இங்கே பூஜை அறையில் வச்சு வழிபடக்கூடிய குத்து விளக்கு, காமாட்சி விளக்கு எல்லா சைஸ்லையுமே இருந்தது. அடுத்ததாக இந்த சைடில் பார்த்தீங்கன்னா நடராஜர் சிலை, குட்டி குட்டி கடவுளோட சிலைகளும் நிறைய இருந்தது. என்கிட்ட முருகரோட வேல் மட்டும் இல்லை, அதனால எனக்கு ஒன்று அதை செலக்ட் பண்ணி வாங்கியிருந்தேன். ஸோ இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போகிறோம், மேலே ஏறி போகிறோம். இங்கே கூட பாருங்க, நிறையா இங்கே வால் கிளாக்ஸ் எல்லாமே இருக்கு.
Jesus I trust.
ஸோ இங்கே பெயிண்டிங்ஸ், அந்த வால் கிளாக் சூப்பராக இருக்கு.
இங்க பாருங்க மிரர்.
இதோ இங்கே பாருங்க.
ஹாய். ஏய், இது பண்ணு.
இப்போ நான் ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு வந்திருக்கேன். இங்கே குழந்தைங்க ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகக்கூடிய நார்மல் வாட்டர் பாட்டில்ஸ், டெம்பரேச்சர் வந்து எப்பவுமே கோல்ட் அண்ட் ஹாட்டாக மெயின்டைன் பண்ணக்கூடிய ஃப்ளாஸ்க், குழந்தைங்க ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகக்கூடிய லஞ்ச் பேக்ஸுமே இருந்தது.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாம்மா? சே ஏம்மா.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கிஃப்ட் ஐட்டம் செக்ஷன். இங்கே எக்கச்சக்கமான கிஃப்ட் ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க. நீங்கள் சப்போஸ் யாருக்காவது என்ன கிஃப்ட் ப்ரெசென்ட் பண்ணணும்னு தெரியலன்னா தலையை போட்டு பிச்சுக்காம டேரெக்டாக இங்கே வந்துருங்க. ஏன்னா இங்கே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்து வாங்கி கொடுத்துக்கலாம். எல்லாமே அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் இருக்குது. இப்போ அடுத்த செக்ஷனில் ஃபுட்டு எப்பவுமே ஹாட்டாக வச்சுக்கக்கூடிய ஹாட் பாட்ஸ், பிஜிஎன், மில்டன் இப்படி டாப் பிராண்டட் கம்பெனிஸோடது சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருந்தது.
ஆனால் ஸோ இங்கே எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்குது. ஸோ நீங்கள் இங்கே வந்து பார்க்கலாம். உங்களுக்கு தேவையான எல்லா கலெக்ஷன்ஸுமே இங்கே கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு நாள் செக் பண்ணி பாருங்கள்.
எனக்கு எங்கள் வீட்லேயே ரொம்ப பிடிச்ச ஒரு இடம்னா அது என்னோட பூஜை அறை தான். chennai யில் இருக்கக்கூடிய வீட்டில் என்னோட பூஜை அறையை ரொம்ப சூப்பராக செட் பண்ணி வச்சுருக்கேன். பட் africa வில் இன்னும் ஃபுல்லாக செட் பண்ணி முடிக்கல. அதனால் africa வில் உள்ள வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையில் வைக்கிறதுக்கு ஒரு சில சாமி ஃபோட்டோஸ்லாம் நான் இங்கே வாங்கிட்டு இருந்தேன். இப்போ நான் முக்கியமான ஒரு செக்ஷனுக்கு வந்திருக்கேன். இங்கே டாப் பிராண்டட் கிச்சன் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ஒரு ஒரு பிராண்ட் வைஸ் ஸ்ப்ளிட் பண்ணி ரொம்ப அழகாக வச்சுருந்தாங்க. முதல்ல நீங்கள் பார்க்கக்கூடிய பிராண்ட் பட்டர்ஃப்ளை. ஸோ இப்போ இந்த செக்ஷனில் பட்டர்ஃப்ளை பிராண்டோட gas stove, induction stove, kettle, microwave ovens, cookers, coffee makers, mixers, grinders இப்படி எல்லாமே ப்ரைஸ் டேக்கோடைய டிஸ்பிளேல வச்சுருந்தாங்க. இப்போ வாங்க அடுத்ததாக என்ன பிராண்ட் இருக்குன்னு போய் பார்க்கலாம். கலர் கலராக ரொம்ப அழகான மிக்சிஸ்லாம் இருக்கிறத பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா பிரீத்தியோட தான். ஸோ இந்த செக்ஷனில் பிரீத்தி சம்மந்தமான எல்லா ப்ராடக்ட்ஸுமே இருந்தது.
அடுத்த செக்ஷனில் உள்ள கிச்சன் அப்ளைன்சஸ் எல்லாமே டாப் பிராண்டான பிரஸ்டீஜோடது. பிரஸ்டீஜோட பிராண்ட் ப்ராடக்ட்ஸை இவங்க கான்ஸ்டன்ட்டாக சப்போர்ட் பண்ணுறதுனால பிரஸ்டீஜ் கம்பெனி கிட்ட இருந்தே லக்ஷ்மி ஸ்டோர்ஸ்க்கு சர்டிஃபிகேட் ஆஃப் அப்ரிசியேஷன் கொடுத்துருக்காங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூலேருந்து டுவெண்ட்டி த்ரீக்குள்ளே பண்ண கான்ட்ரிபியூஷன்ஸ்க்காக தான் இந்த அப்ரிசியேஷன் இவங்க வாங்கியிருக்காங்க.
அந்த சைடு ஃபுல்லாக ப்ரெஸ்டீஜ் தான்.
ம். Prestige.
பிரஸ்டீஜில் எக்கச்சக்கமான கிச்சன் ப்ராடக்ட்ஸ் இருந்தது. என்னோட ஃபேவரட் பணியார சட்டி தான். லேட்டஸ்ட்டாக இந்த மாடல் வந்திருக்குன்னு சொன்னாங்க.
ஒரு நியூ மாடலாக இருக்குது, நல்லா இருக்குது. Thousand seven fifty.
Thousand one fifty. ம்.
இது கூட இது கூட அழகா பால் காய்க்கிறதுக்கு அழகாக இருக்குது.
ம்.
லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்னால இப்போ நிறைய பேர் நான்ஸ்டிக் கிச்சன் ப்ராடக்ட்ஸ்க்கு பதிலாக பிரஸ்டீஜ் இருக்கக்கூடிய பிளாக் மெட்டாலிக் குக்கர்ஸ், கடாய் இதெல்லாம் தான் பயன்படுத்துகிறாங்க. பிரஸ்டீஜ் பிளாக் மெட்டாலிக் குக்கர்ஸ் தான் நானுமே யூஸ் பண்ணுறேன். இதில் சமைக்கும் போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நம்ம ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. இப்போ நீங்கள் பார்க்குறது பிரஸ்டீஜ் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கக்கூடிய லேட்டஸ்ட் மாடல் கேஸ் ஸ்டவ். அடுத்ததாக இருக்கக்கூடியது பிளாக் மெட்டாலிக் பேன்ஸ் குக்கர்ஸ். இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி கடாய் ரொம்ப க்யூட்டாக இருந்தது. எப்போவுமே எனக்கு பெரிய பெரிய பாத்திரத்தை விட இந்த குட்டி குட்டி கடாய் மேலே தான் ஒரு கண் இருக்கும். என்கிட்ட இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது. அதனால் என்னால் இப்போ நிறைய வாங்க முடியல. ஏன்னா நான் chennai யிலேருந்து africa எடுத்துகிட்டு போகிறதுக்கு வெயிட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஜாஸ்தியாக இருந்தது. ஸோ இங்கே நெக்ஸ்ட் டைம் chennai வரும்போது கண்டிப்பாக நிறைய வாங்குறதுக்காக நான் பிளான் பண்ணியிருந்தேன். இப்போ நம்ம கடைசியாக பார்க்குறது ப்ரீமியர் பிராண்டோட கிச்சன் அப்ளையன்ஸ் ப்ராடக்ட்ஸ் தான். நீங்கள் குட்டி குட்டியாக ஊத்தப்பம் போடுறதுக்கான நான்ஸ்டிக் பேன்ஸ், இதில் நீங்கள் முட்டை கூட போட்டுக்கலாம். அதே மாதிரி பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கிரில் பண்ணுறதுக்கான பேன்ஸும் இருந்தது. ப்ரீமியர்லேயும் பார்த்தீங்கன்னா பிளாக் மெட்டாலிக் குக்கர்ஸ் இருந்தது. நீங்கள் பிளாக் மெட்டல் கிச்சன் ப்ராடக்ட்ஸ் எதுவுமே யூஸ் பண்ணது கிடையாதுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இதில் குக் பண்ணி சாப்பிடும்போது அதில் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நம்ம ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. இப்போ அடுத்த செக்ஷனில் டெக்கரேட்டிவ் பிளேட்ஸ்லாம் இருந்தது. இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து வரிசை தட்டுலாம் வைக்கிறீங்கன்னா அதில் ஃப்ரூட்ஸ், சாக்லேட்ஸ் இதெல்லாம் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி பிளேட்ஸ்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும்.
என்கேஜ்மெண்ட் அந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளேட்ஸில் வந்து அழகாக வைக்கலாம். அதுக்கு வந்து இங்கே நிறையா கலர் அழகழகான பிளேட்ஸ் இருக்குது.
ம்.
இங்க பாருங்க, இந்த மாதிரி பிளேட்ஸ் விலை பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ருபீஸ் தான் இது.
ம்.
ஸோ இந்த மாதிரி நிறைய மாடல்ஸ் இருக்குது பிளேட்ஸ்.
ம்.
சைஸ் பார்த்தீங்கன்னா இந்த சைஸ் பாருங்க, அது காட்டுங்க. அதுதான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாடல்ஸில் இருக்குது.
ம்.
இப்போ தான் ஃப்ரூட்ஸு. ஸோ நம்ம ஏதாவது ஃபங்க்ஷன்ஸ் வந்து இந்த மாதிரி பிளேட்ஸ்லாம் வச்சு யூஸ் பண்ணுவோம்.
ம்.
இது ஒன் டென் ருபீஸ். இது
ம்.
டெக்கரேஷன் வச்சுக்கிறதுக்கு.
ம்.
அடுத்ததான் நீங்கள் பார்க்குறது நம்ம டே டு டே லைஃப்பில் அடிக்கடி யூஸ் பண்ணக்கூடிய ஹவுஸ் ஹோல்ட் ஐட்டம்ஸ் தான். இதுலேயும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருந்தது. இப்போ அடுத்ததான் நீங்கள் பார்க்குறது floor mats, table mats. Price பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ரேஞ்ச்லேயுமே இருக்குது. நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பட்ஜெட்க்கு ஏற்ற மாதிரி செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நான் கடைசியாக வந்திருக்கிறது அலுமினியம் பாத்திரம் இருக்கக்கூடிய செக்ஷனுக்கு தான். இந்த செக்ஷன்லையுமே சின்ன பானையிலேருந்து கடாய், அதுக்கப்புறம் பெரிய இட்லி குண்டான் வரைக்கும் இருக்குது. இப்போ நாங்கள் கிரவுண்ட் ஃப்ளோருக்கு வந்துட்டோம். என்னோட ஷாப்பிங் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிடுச்சு. இப்போ பில்லிங் கவுண்டரில் போய் பில் போட்டுட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். பூஜை அறையில் வச்சு வழிபடக்கூடிய கடவுளோட சிலைகள்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப குட்டியாக க்யூட்டாக இருந்தது. இது நான் ஸ்டார்டிங்கில் வீடியோவில் சரியாக காமிக்கல. ஸோ இப்போ ஜூம் பண்ணி காமிச்சிருக்கேன், அதை பாருங்கள். லக்ஷ்மி ஸ்டோர் ஷாப்போட அட்ரஸை இந்த வீடியோவோட எண்ட்லேயும் என்னோட டிஸ்கிரிப்ஷன்லையும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வந்து ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்ட்ஸை அஃபோர்டபுள் ப்ரைஸில் வாங்கிட்டு போங்க. ஸோ இப்போ என்னோட ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நான் பில் பண்ண போகிறேன். ஸோ பில் பண்ணிவிட்டு இப்போ கிளம்ப வேண்டியதுதான். ஷாப்பிங்க்கு எங்கே போகிறதுன்னு தெரியாமல் மண்டே போட்டு பிச்சுட்டு இருக்கவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் stay tuned and thanks for வாட்சிங்.